குளித்தலை வீட்டில் மின்சாரம் தாக்கி தாத்தா பேரன் இன்று காலை பரிதாபமாக பலி. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே உள்ள கிருஷ்ணராயபுரம் ஒன்றிய வயலூர் பஞ்சாயத்து நடுப்பட்டியைச் சேர்ந்தவர் முத்துசாமி. மகன் விவசாயி சீனிவாசன், வயது அறுபத்தி ஐந்து. இவரது பேரன் தேவராஜ், மகன் திருமுருகன், வயது பதினைந்து. திருமுருகன் பஞ்சப்பட்டி அருகே உள்ள பி உடையாப்பட்டி உயர்நிலைப் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படித்து வருகிறார். வீட்டில் இன்று சுவிட்ச் பாக்ஸில் இருந்த மின்சாரம் தாக்கியதால் திருமுருகன் துடிதுடித்தார். பேரன் துடிதுடித்ததை பார்த்த தாத்தா சீனிவாசன் பேரன் திருமுருகனை காப்பாற்ற சென்று திருமுருகனை மீட்ட போது அவர் மீது மின்சாரம் பாய்ந்தது. இந்த நிலையில் அருகில் இருந்த உறவினர்கள் அவர்களை மீட்டு குளித்தலை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு வந்து சேர்த்தனர். அவர்களை பரிசோதித்த மருத்துவர் அவர்கள் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இதை அடுத்து பிரேத பரிசோதனை செய்வதற்காக உடல்கள் பிணவறையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் குறித்து லாலாப்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர்.
கதிர்வேல் ஆ?
ஆமாம்மா.
சரி.